எனக்கு பேய் பிடிச்சிருக்கு, எனக்கு யாரோ சூனியம் வச்சுட்டாங்க, என்னால எதுவுமே பண்ண முடியல, வாழ்க்கையே இருட்டா போச்சு, என்னால ஜெயிக்க முடியல. இப்படி எந்த பிரச்சனையா இருந்தாலும் கருப்புக்கு முன்னாடி வந்து நில்லுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற இருள அந்த கருப்பன் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துருவான். Karuppasamy ஆடி அமாவாசை நடப்பது என்ன? உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையா இருந்தாலும் வானுயர்ந்து நிற்கும் அந்த வீர மகா Karuppasamy சன்னிதானத்துக்கு முன்னாடி வந்து நில்லுங்க. உங்க பிரச்சனைகள்லாம் தவிடு பொடியாயிடும். நம்மை காப்பது அந்த கடவுள். அந்த கடவுளையே காக்கும் காவல் தெய்வங்கள் அருள்மிகு Karuppasamy, அருள்மிகு முனீஸ்வரர், அருள்மிகு மதுரை வீரன், அருள்மிகு ஐயனார், அருள்மிகு சுடலை மாடசாமி, அருள்மிகு வீரபத்ரர். இப்படி ஒவ்வொரு குலம் காக்கவும் ஒவ்வொரு காவல் தெய்வங்கள். இன்னும் பல காவல் தெய்வங்கள் நம்மை காக்க நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பதிவில் நாம் காணப்போவது MaaligaiPaarai Karuppasamy. தேனி மாவட்டம் வரசநாடு உப்புத்துறை MaaligaiPaarai Karuppasamy. Karuppasamy அருளாசியுடன் தன் சொல்வாக்கால் MaaligaiPaarai ஊரையும் மக்களையும் செல்வ செழிப்போடும் சீரும் சிறப்புமாக வாழ வைத்துக் கொண்டிருக்கும் பாண்டி பூசாரி சித்தர் அவர்களுக்கு எங்கள் முதல் வணக்கம். அவரது வாரிசுகள் தன் தந்தையைப் போலவே கருப்பசாமியின் அருளை தன் தோளில் சுமந்து லட்சக்கணக்கான பக்தர்களை காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுள் ஒருவரான கருப்பசாமிசித்தர் அவர்களின் பிரம்மாண்டமான திருக்கோவில். வாருங்கள். இங்கு வரும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கருப்பசாமிக்கு முன் தங்களது கோரிக்கைகளை குவிக்கின்றனர். அனைத்து குறைகளையும் தனக்குள் வாங்கி கருப்பசாமியின் ஆசிர்வாதத்துடன் அனைவருக்கும் நல்லது புரியும் கருப்பசாமிசித்தர். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கவலைகள், ஒவ்வொரு கவலைகளுக்கும் உடனே தீர்வு. ஆடி அமாவாசை தனது வேண்டுதல்கள் நிறைவேறியவுடன் பொங்கல் வைத்து கடா வெட்டி பிரம்மாண்டமான திருவிழா. அரச மரத்தடி விநாயக பெருமான் அருளாசியுடன் விண்ணுயர பிரம்மாண்டமாக நிற்கும் Karuppasamy, அதே போல் வானுயர்ந்து நிற்கும் வீரமா காளி, சப்பானி கருப்பு, முத்து கருப்பு, சங்கிலி கருப்பு, சோன கருப்பு, வேட்டை கருப்பு, புனுகு கருப்பு, மாட கருப்பு, ஆண்டி கருப்பு, வீர கருப்பு, பெரிய கருப்பு, ஸ்ரீ சமய கருப்பு சாமி, சின்ன கருப்பு, கோட்டக்கருப்பு, மாரடி கருப்பு, மலையாள கருப்பு, ஆகாய கருப்பு, மாய கருப்பு, மண்டு கருப்பு, மாசான கருப்பு, சந்தன கருப்பு, நொண்டி கருப்பு, இப்படி 21 Karuppasamy பரிவாரத்துடன் மேலும் பல பரிவார தெய்வங்கள் ஸ்ரீ சப்த கன்னிமார், ஸ்ரீ காளி அம்மன், ஸ்ரீ வக்ரகாளி அம்மன் நம் கண்முன்னே காணும் காட்சியாக தத்ரூபமாக அந்த கைலாயநாதன் சிவபெருமான் நம் சங்கடங்களை தீர்க்கும் நவகிரக தேவர்கள், சிங்கத்தின் மீதேறி அமர்ந்து துர்கை அம்மன், வரம் தரும் வாராகி அம்மன், தமிழ் கடவுள் முருகப்பெருமான், வால்மீகி சித்தர், அவதார புருஷன் அகத்திய பெருமான், இப்படி அனைத்து பரிவார தெய்வங்களுடன் Karuppasamy பிரம்மாண்டமாய் காட்சி தரும் நம் Karuppasamy. இங்கு குடிகொண்டிருக்கும் தெய்வங்கள், காவல் தெய்வங்கள், சித்தர்கள், அவர்களோடு சேர்ந்து வாழும் சித்தரான கருப்பசாமிசித்தர் அருளாசியுடன் வராரு வராரு Karuppasamy வராரு, தராரு தராரு நல்லதெல்லாம் தராரு.
Karuppasamy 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 Karuppasamy. வராரு வராரு Karuppasamy வராரு, தாராரு தாராரு நல்லதெல்லாம் தாராரு. வராரு வராரு Karuppasamy வராரு, தாராரு தாராரு நல்லதெல்லாம் தாராரு. வானத்தில் இடி முழங்க பூலோகம் நடுநடுங்க, வானத்தில் இடி முழங்க பூலோகம் நடுநடுங்க. நீளத்தில் வண்ணம் அவன் மேனியில் மின்ன, முன் கொண்டை வைத்து அவன் முன்னடி வைத்து சடுதியில் அவர் ஓடி ஓடி வாராருங்க, கெடுதிகள் அதை ஓட்ட ஓட்ட வாராருங்க. Karuppasamy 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 Karuppasamy. வராரு வராரு Karuppasamy வராரு, தாராரு தாராரு நல்லதெல்லாம் தாராரு.
கையினிலே பிரம்பெடுத்து காலதேவன் சொல்லெடுத்து குறைகள் தீர்க்கத்தான் வாராருங்க. கண்களிலே நெருப்பெடுத்து நெஞ்சினிலே பொறுப்பெடுத்து கரைகள் எரிக்கத்தான் வாராருங்க. Maaligai Paarai மேல் மகிமைகள் பொங்கத்தான் பூசாரி பாண்டி மேல் பிறப்பெடுத்து வாராரு. தங்க மனம் கொண்டவர் தான் தங்கராசு Karuppasamy பக்தரானாரு. பாபா கருப்பா வந்திடு நெருப்பா. சந்தனத்தில் பொட்டு வச்சு குங்குமத்தை நடுவில் வச்சு குடும்பம் காப்பாத்த வாராருங்க. சடை முடி வச்சுக்கிட்டு தடைகளை நொறுக்கிய கனவை நிஜமாக்க வாராருங்க. தீராத நோயைத்தான் தீர்க்கத்தான் வாராரு, போராத காலத்தை பொசுக்கத்தான் வாராரு. தீண்டிய கொடுக்கை உடைக்கத்தான் வாராரு, வேண்டிய வரத்தை கொடுக்கத்தான் வாராரு. பாபா கருப்பா வந்திடு நெருப்பா. வராரு வராரு Karuppasamy வராரு, தாராரு தாராரு நல்லதெல்லாம் தாராரு. வராரு வராரு Karuppasamy வராரு, தாராரு தாராரு நல்லதெல்லாம் தாராரு. வானத்தில் இடி முழங்க பூலோகம் நடுநடுங்க, வானத்தில் இடி முழங்க பூலோகம் நடுநடுங்க. நீளத்தில் வண்ணம் அவன் மேனியில் மின்ன, முன் கொண்டை வைத்து அவன் முன்னடி வைத்து சடுதியில் அவர் ஓடி ஓடி வாராருங்க. கெடுதிகள் அதை ஓட்ட ஓட்ட வாராருங்க. Karuppasamy Karuppasamy Karuppasamy, வெள்ள குதிரை ஏறி வரும் Karuppasamy. வராரு வராரு Karuppasamy வராரு, தாராரு தாராரு நல்லதெல்லாம் தாராரு. வராரு வராரு Karuppasamy வராரு, தாராரு தாராரு நல்லதெல்லாம் தாராரு. தங்க மனம் கொண்டவருதா தங்கராசி Karuppasamy பக்தரானாரு. கருப்பா.
என்னங்க பாடல் எப்படி இருந்தது? உடம்புலாம் அப்படியே மெய்சில் இருக்க ஒரு ஆவேசத்தோட சாதாரணமான பதிவுகளை போட்டுக்கிட்டு இருந்த உங்கள் சிவராஜ் இந்த பதிவுல இவ்வளவு ஆவேசமா பேசுறதுக்கு காரணம் நம்ம எடுத்துக்கிட்டு இருந்த இந்த பதிவு. மற்ற தெய்வங்கள்லாம் எப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த காவல் தெய்வங்கள்னும் போது கொஞ்சம் உக்ரம் அதிகமாக தான் இருக்கும். அதை தொகுத்து வழங்கும் போது அந்த பவர் கண்ட்ரோல் பண்ணி தான் பண்ணணும். இப்ப அந்த பாடல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஒரு நார்மல் பொசிஷனுக்கு வந்திருக்கும்னு சொல்லணும்.
அடுத்த பதிவுல நம்ம MaaligaiPaarai Karuppasamy கோவிலோட சித்தர் கருப்பசாமிசித்தர் அவர்கள் வாழ்க்கைனா என்ன, ஒரு மனிதனோட பிறப்புனா என்ன, அந்த வாழ்க்கையில என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும், அதை எப்படி சமாளிக்கிறது, எப்படி வாழ்க்கையில ஜெயிக்கிறது, இப்படி எல்லா நுணுக்கங்களையும் நமக்காக சொல்ல போறாரு. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றியுடன் SivaPictures, உங்கள் சிவராஜ். Karuppasamy அரோகரா.